சென்னையோட கிளைமேட்டும் சாக்லேட்டோட மேக்கிங்கும் ரெண்டுமே வந்து வெவ்வேறு உலகமாக இருக்கும். ஆனால் அதையுமே வந்து ஒரு விதையை வந்து விவசாயிட்டேருந்து வாங்குவோம், இதை வந்து அரைச்சி தான் சாக்லேட் பண்ணுறோம். பட் இதில் இருக்கிற அந்த கொழுப்பு சத்தான கொக்கோ பட்டரை வந்து நாங்கள் வந்து எடுக்கிறது கிடையாது. விமனாக வந்து நம்ம ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருக்கும்போது சேலஞ்சஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இந்த விஷயம் நடக்கவே நடக்காது. வணக்கம், என்னோட பேர் அர்ச்சனா. மதுரையில் பிறந்து எங்கள் அப்பா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்ததால் டெல்லியில் வந்து அவங்களோட ஜாப் போஸ்டிங் இருந்தது. ஸோ என்னோடய சைல்ட்ஹுட் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் ஸ்கூலிங் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்கூலிங் முடித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இன்ஜினியரிங்க்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சென்னையில் கிடச்சிது. பல பேர் மாதிரி ஒரு ஐடி கம்பெனியில் கண்டிப்பாக வேலைக்கு போய் சேருவோன்ற ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரி ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். அங்கே கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தான் தோணுச்சு, எதுக்காண்டி நம்ம வந்து இந்த வேலையில் இருக்கோம், எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தாட் வந்து ரொம்ப பர்சிஸ்டண்ட்டாக இருந்ததுக்கப்புறம் அந்த வேலையிலேருந்து வெளியில் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டோட ஒரு website and graphic designing business ஆரம்பித்தேன். ஏன்னா அதோட சுச்சுவேஷன்ஸ் வந்து எனக்கு அந்த ஒரு க்ரியேட்டிவ் ஜோன் கிடச்சது. அப்படி போகும்போது என்னோட க்ரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை வந்து நான் கிராஃபிக் டிசைனிங்காக இருக்கட்டும், கஸ்டமர்ஸ்ட்டை கேட்குற வெப்சைட் ரெக்குவயர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு புது விஷயமா எல்லா வாட்டியுமே கற்றுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த விஷயத்த வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்கிற ஒரு ஜேர்னியில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு நடுவில் வந்து கோவிடுக்கு டயத்தில் வந்து கல்யாணமும் ஆச்சு அண்ட் லாக்டவுனில் மாட்டிக்கிட்டும் இருந்தோம். அப்போ வந்து இந்த வந்து எல்லாருமே வீட்டில் இருக்கும்போது அந்த ஹெல்த்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து யோசிக்கும் போது நிறைய விஷயங்கள் மாறுச்சு, சுச்சுவேஷன்ஸ் ரொம்ப மாறுச்சு. ஏன்னா அப்போ தான் கல்யாணமும் ஆச்சு, அப்போ தான் வந்து கொரோனாவில் எல்லாரும் அடாப்ட் ஆக போகும்போது அந்த மாதிரி ஒரு அடாப்டேஷனுக்கு நடுவில் தான் வந்து ஏன் வேற ஒரு விஷயமும் வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து எல்லாருக்குமே முக்கியமான விஷயம் வந்து சாப்பாடு. அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இந்த சாக்லேட்டுன்ற ஒரு உலகம். ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும் இல்லை சோகமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு சாக்லேட்டுன்றது ஒரு மோகமாகவே இருந்தது. அப்போ வந்து இந்த சாக்லேட் உலகத்தை வந்து எப்படி செய்கிறாங்க என்னன்ற ஒரு விஷயம் ரொம்ப அதை வந்து ஆர்வமாக பார்த்தேன். இந்த லாக்டவுன் வந்து எனக்கு வந்து இதை வந்து கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு.
ஸோ அதுக்கு நடுவில் தான் வந்து சாக்லேட் எப்படி வருது, உருவாகுது, அதில் வந்து எப்படி வந்து ஹெல்த்தி ஆஸ்பெக்ட்ஸுன்ற ஒரு டார்க் சாக்லேட்டுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதை வந்து நான் சாப்பிட்றதுக்கு நானே முதல்ல தயங்கின ஆள் வந்து அதுக்கு நடுவில் போயிட்டு எப்படி இதை செய்கிறாங்க, ஏன் இதை வந்து வித்தியாசமாக இருக்குது, ஏன் நம்ம மற்ற விஷயங்கள் வித்தியாசமாக இருக்குதுன்னு ஒரு கிளியர் டிஸ்டிங்ஷன் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அடுத்த விஷயம் வந்து அதை நோக்கி போகும்போது எப்படி இதை நம்மளே பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு தூண்டுதல் வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த சாக்லேட்டை வந்து ஒரு பிராண்டாக கொண்டு வந்து இன்னைக்கு தை சாக்லேட்ஸ்ன்ற பிராண்டை கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்குது. கிளைமேட் சேஞ்சு, ஹெல்த்து, இதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நம்ம யோசித்து சிந்திச்சு எப்படி இதை வந்து ஒரு ப்ராடக்டாக கொண்டு வரும்போது இதை வந்து சஸ்டைனபிளாக இருக்கணும், நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே நம்ம பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணணும். எங்கேருந்து வாங்குகிறோம், ஒரு நேர் வழியில் வாங்கும்போது ஒரு விவசாயிட்டேருந்து வாங்குறதுக்கு என்ன வழி, அவங்ககிட்டருந்து எப்படி வாங்கிட்டு வரலாம், அவங்களுக்கு அந்த விலையை வந்து நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த லாபம் கண்டிப்பாக போகுது. அப்போ கண்டிப்பாக வந்து நாளைக்கு சாக்லேட் அழியாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு விவசாயிட்டேருந்து வாங்கும்போது அவங்களுக்கு அந்த நல்ல விலைக்கு நம்ம வாங்கிக்கும் போது அவங்க அதை நாளைக்கு வந்து கண்டிப்பாக கண்டினியூ பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன தாட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு ஒரு முயற்சி தான் இது. ஆனால் இது வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருந்ததான்னு கேட்பீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இதுக்கு வந்து முயற்சி எடுக்க வேண்டியதாக இருந்தது. ரைட் ஃப்ரம் சேயிங் ஒரு ஃபார்மரை வந்து போய் மீட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து இதை வாங்கும்போது அவங்க எப்படி பண்ணுறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள், இதுக்குண்டான ஒவ்வொரு ரா மெட்டீரியல் வாங்கும்போது ஏன் இது ஏன் இது யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்குண்டான பேக்கேஜிங் எப்படியெல்லாம் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து எந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது, அதே விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு சஸ்டைனபிளாக ஒரு ப்ராடக்டை நம்ம வந்து கொடுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் வந்து சேர்ந்து சென்னையில் சாக்லேட் பண்ணணுன்ட்டு நினச்சோம். சென்னையோட கிளைமேட்டும் சாக்லேட்டோட மேக்கிங்கும் ரெண்டுமே வந்து வெவ்வேறு உலகமாக இருக்கும். ஆனால் அதையுமே வந்து ஒரு ஃபீஸபிலிட்டியாக வந்து கொண்டு வந்துட்டு பண்ணுற ஒரு முயற்சியே வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு. Right from getting all the products, அதில் வந்து ரெசிபி ஃபார்முலேட் பண்ணி அந்த சாக்லேட்டை வந்து ஸ்டேபிளாக பேக் பண்ணி ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குற ரேஞ்சில் வந்து கொண்டு வரும்போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு. But we were very happy. ஏன்னா அந்த ஒரு எண்ட் ப்ராடக்ட் எங்களுக்கு வந்து அந்த இவ்வளோ முயற்சி போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வரும்போது அது was our first happy moment to say, சரி இந்த முயற்சி இவ்வளோ போட்டிருக்கோம், அதனால வெற்றிகரமாக வந்திருக்குதுன்னு. இதை தான் வந்து ஃபஸ்ட்டு படிக்கட்டாக எடுத்து எங்களோட முயற்சியை தொடங்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த முயற்சி ஆரம்பிக்கும் போது சாக்லேட் வந்து எல்லாமே வந்து இன்ஹவுஸாக தான் பண்ணுறோம். டிசைனிங் முதற்கொண்டு இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதையுமே வந்து நான் தான் டிசைன் பண்ணேன். ஏன்னா அந்த டிசைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப உதவியாக இருந்துச்சு இந்த டயத்தில். அப்போ வந்து டிசைன் பண்ணுறதா இருக்கட்டும், சாக்லேட் பண்ணுறதா இருக்கட்டும், சாக்லேட் பண்ணி முடிச்சுட்டு அந்த கொடுக்குற வேலைகள் எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாக பண்ணும்போது எல்லாமே வந்து எல்லா வேலையுமே நம்ம இழுத்து போட்டுக்கிட்டு பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த டிசைனிங், இந்த கலர் கான்ட்ராஸ்ட், இது வந்து எப்படி பண்ணணும், ஒவ்வொரு விஷயமுமே வந்து இது வந்து ஒரு blend of modern and tradition வச்சு ஒரு டெபிக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு தாட் வச்சு இந்த சாக்லேட் டிசைனிங்லாம் பண்ணோம். அப்புறம் சாக்லேட்டில் என்னென்ன ஃப்ளேவர் கொண்டு வரலாம், ஃப்ளேவர்லாம் கொண்டு வந்துட்டு இது மக்களுக்கு வந்து என்ன மாதிரி பேர் வைக்கலாம். ஸோ இது அண்ட் இதுக்கு நடுவில் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் சொல்லி வந்து எங்களோட brand name Thy chocolates. Thy சாக்லேட்ஸ்னால் என்னன்னு கேட்கும்போது உங்களோட சாக்லேட், ஸோ your chocolate. ஏன் உங்கள் சாக்லேட்னா இது வந்து உங்களுக்காண்டி நம்ம பார்த்து பார்த்து பண்ணுற ஒரு விஷயமா இருக்கிறதால thy chocolates. இதில் ஃப்ளேவரோட ஒவ்வொரு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா alluring almonds, opulent orange, ravishing raisins, இந்த மாதிரி பார்க்க பார்க்க நம்மளுக்கு வந்து ஆசையை கூட்டுற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பேர்லையுமே வச்சு மக்களை வந்து நம்ம வந்து சாக்லேட் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, இந்த உலகத்தோட சாக்லேட்டையும் பாருங்க. ஒரு டார்க் சாக்லேட் சாப்பிடும்போது எல்லாரும் பயப்படாம ஒரு கில்ட் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமா சாக்லேட் சாப்பிடணுன்ற ஒரு முயற்சியோட பலன்பாடு தான் இது. எல்லா சாக்லேட்டுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ நாங்கள் வந்து பீன் டு பார் chocolates பண்ணுறோம். ஸோ சாக்லேட்லேயே ரெண்டு வகையான சாக்லேட் சொல்லுவாங்க, காம்பவுண்ட்ஸ், கோவர்ச்சர்ஸ்ன்னு. ஸோ சாக்லேட்டை பொறுத்த வரைக்கும் கக்காவ் பீனுன்ற ஒரு விஷயம் வந்து அதுலேயே வந்து அதோட கக்காவ் பட்டர் அப்படின்ற ஃபேட், கொழுப்பு வந்து அதிலே இருக்கும். ஸோ யூஸ்வலாக நாங்கள் வந்து இந்த விதையை வந்து விவசாயிட்டேருந்து வாங்குவோம், இதை வந்து அரைச்சி தான் சாக்லேட் பண்ணுறோம். பட் இதில் இருக்கிற அந்த கொழுப்பு சத்தான கொக்கோ பட்டரை வந்து நாங்கள் வந்து எடுக்கிறது கிடையாது, அதோட சேர்த்து தான் அரைக்கிறோம். ஸோ அப்படி அரைக்கும் போது கக்கோ பட்டரோட குட்னஸை வந்து நம்ம அப்படியே இன்டாக்டாக வச்சு தான் கோவர்ச்சர்ஸாக கொடுக்குறோம். ஸோ நாங்கள் கொடுக்கறது வந்து dark chocolates which are couvertures, not compounds. And இந்த பீன் டு பார் ப்ராசஸில் என்ன நடக்குதுன்னா, ரைட் ஃப்ரம் அந்த ஒரு பழத்துலேருந்து, கொக்கோ பாட்டோட பழத்துலேருந்தே வந்து அந்த விதையை வந்து விவசாயிட்டேருந்து வாங்குகிறோம். அந்த விதையை வந்து நம்ம வந்து உரித்து அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதை வந்து கிரைண்ட் பண்ணுவோம். அந்த கிரைண்ட் பண்ணும்போது அதில் வந்து எந்த ஒரு ஒரு சொட்டு தண்ணி கூட போடாமல், பட் அதை வந்து ஒரு லிக்விட் ஃபார்ம் ஆகும். ஏன்னா அதில் இருக்கிற பட்டர் அதோட காம்ப்ளிமெண்ட் ஆகி நம்ம ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி இதை வந்து நம்ம டெம்பரிங்குன்ற ஒரு ப்ராசஸ் போயிட்டு அதுக்கப்புறம் மோல்டில் எல்லாம் ஊற்றி உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜிங் வந்து இன்ஹவுஸாக நடக்குது. ஸோ இந்த எல்லா ப்ராசஸுமே இன்ஹவுஸ் நடக்கும்போது எவ்ரி ஸ்டெப் is controlled. எல்லா ஸ்டெப்புமே குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணி எல்லாமே மானிட்டர் பண்ணி பக்காவான ஒரு ப்ராடக்டை கொடுக்கறது தான் இந்த முயற்சி. இது ஆரம்பித்தது சென்னையில், இன்னைக்கு வந்து பேன் இண்டியா போயிட்டுருக்குது. ஸோ சாக்லேட் இந்த business ஆரம்பிக்கிறதுக்கு வந்து என்னோட ஃபஸ்ட்டு இனிஷியலாக நான் வேலை பார்க்கும்போது என்னோட சேவிங்ஸான ஒரு த்ரீ லேக்ஸோட சேவிங்ஸோட தான் இனிஷியலாக ஆரம்பித்தது.
இதில் வந்து நம்மளுக்கு மெஷின்ஸ் வாங்குறதோ இல்லை ரா மெட்டீரியல் வாங்குறது இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. இந்த முயற்சி ஆரம்பத்தில் ரொம்ப சின்னதாக இருந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு almost monthly one lakh sales plus போயிட்டுருக்கோம். இதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே கன்சியூமர்ஸ் வந்து கான்ஷியஸாக இருக்காங்க, அவேராக இருக்காங்க. என்ன சாப்பிட்றோம், எ என்ன மாதிரி பொருள் நம்ம வாங்கிக்கிறோம், அண்ட் அதுக்கு வந்து ஒரு விலைன்னு சொல்லும்போது அது வந்து கண்டிப்பாக is it worth it, நம்ம அந்த விலை கொடுத்து வாங்கும்போது consumers are ready to give and get a good quality product. So இந்த ஒரு ஃபேஸில் இருக்கிறதால இது வந்து எங்களுக்கு ரொம்ப சாத்தியமாக இருந்துச்சு. இன்றைக்கி நிறைய ஸ்டார்ட் அப் ஒரு ஈகோ சிஸ்டமுமே வந்து இந்த விஷயத்துக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. நிறையா வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், இனிஷியேட்டிவ்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஸ்டார்ட் அப் இனிஷியேட்டிவ்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களால் வந்து நம்மளுக்கு எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி வந்து ஒரு ஐடியாவை வந்து இனிஷியேட் பண்ணி ஒரு எண்ட் ப்ராடக்டாக கொண்டு வரலாம் அப்படின்ற நிறைய சப்போர்ட் சிஸ்டம்ஸ் நம்மளுக்கு இருக்காங்க. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி business பண்ணும்போது அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், பேங்க் லோனாக இருக்கட்டும், இல்லை இன்சென்டிவ்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு நிறையா நம்ம தொழிலை வந்து கண்டிப்பாக முன்னேறி வரலாம். ஸோ I think இந்த ஒரு ஃபேஸில் வந்து என்ன மாதிரி யாராவது business பண்ணணும் இல்லை ஸ்டார்ட் அப் ஒரு இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக it's a good time to start. உங்கள் ஐடியாஸை வந்து நீங்கள் வந்து வேலிடேட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக இந்த முயற்சியை தொடங்கலாம். விமனாக வந்து நம்ம ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருக்கும்போது சேலஞ்சஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இந்த விஷயம் நடக்கவே நடக்காது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து இந்த business நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த ஸ்டார்ட் அப் இன்னைக்கு இப்படி ஒரு ஷேப் ஆகிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் வந்து என் ஹஸ்பண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே ரொம்ப தயங்குற ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ஒரு கை கொடுத்து இல்லை பரவாயில்ல நீ போ இதில் பண்ணு அப்படின்ற போது, அண்ட் அவருமே ஒரு ஸ்டார்ட் அப்பில் இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் பிரதீப் வந்து அவருமே வந்து எனக்கு அவரோட கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து ஒரு நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக எப்படி ஒரு டிஸ்கஷன்ஸ் வச்சு நம்ம வந்து business பற்றி நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இந்த டைம் ஜோன் கரெக்டாக இருந்தது. இந்த ஐடியாவே வந்து அவர்கிட்ட தான் நான் வந்தது. ஏன்னா அவர் தான் எனக்கு இந்த சாக்லேட்டுன்ற ஒரு இதில் டார்க் சாக்லேட் இருக்குது, நீ சாப்பிட்டு பார்த்துருக்கியான்னு சொல்லி என்னை வந்து தூண்ட வச்சதே வந்து இந்த விஷயத்துக்கு. எங்களோட ஃபஸ்ட்டு மாடல் வந்து நாங்கள் வந்து ஸ்டோர்ஸுக்கு தான் கொடுத்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டோர், ரெண்டு ஸ்டோர் அந்த மாதிரி தான் ஒவ்வொரு கடைகளுக்கு கொடுத்தோம். அப்போ கடைகளுக்கு கொடுக்கும்போது கஸ்டமருக்கு என்ன பிடிச்சிருக்குன்றது நம்ம வந்து க ஸ்டோரில் வந்து கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான். பட் நான் வந்து கடையில் கொடுக்கும்போது அந்த சாக்லேட் வந்து டேஸ்டிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட நான் நேரடியாக கொடுக்கும்போது தான் அந்த ஃபீட்பேக் வாங்குறதுக்கு தான் நாங்கள் இவெண்ட்ஸுக்கெலாம் போக ஆரம்பித்தோம். ஸோ இவெண்ட்டில் போயிட்டு கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா, அவங்க அதில் வந்து கொடுக்குற ஃபீட்பேக்ஸு என்ன வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு உரையாடல் வந்து has been instrumental in helping us build our ஃப்ளேவர்ஸோ இல்லை ப்ராடக்ட்ஸாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு பெண்மணி வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து அவங்களோட ஐடியாஸை வந்து வேலிடேட் பண்ணி அவங்க ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும்போது அவங்களும் இதில் கண்டிப்பாக வெளியில் வரணும். ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டாக மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான ஒரு ஐடென்டிட்டியை வந்து கண்டிப்பாக மார்க் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டைம். ஸோ கண்டிப்பாக யாராவது ஒரு business ஐடியா வச்சுருக்கீங்க இல்லை ஒரு ஸ்டார்ட் அப் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக I wish you all the best to come and start your ideas and live your dreams.